நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். இந்த சங்கீதத்தை எழுதிய தாவீது ராஜா தன்னுடைய வேறொரு சங்கீதத்தில் இவ்விதமாக கூறுகிறார். இதோ நான் துர்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள். எவ்விதமாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன் பெற்றோரிடமிருந்து பரம்பரை சொத்து கிடைக்கிறதோ அதுபோலவே அவர்களுடைய குணங்களும் நமக்கு கிடைக்கிறது. அதாவது அதுபோலவே பாவம் அல்லது பாவ சுபாவம் நம்முடைய ஆதி பெற்றோர்களாகிய ஆதாம் ஏவாளிடமிருந்து பரம்பரை சொத்தாக நமக்கு கிடைத்தது. கீழ்ப்படியாமை பாவத்தின் வேர் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. மேலும் அதன் விளைவு மரணமாய் இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்க கேட்கிறோம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. சுருக்கமாக சொல்லப்போனால் எல்லா மனுக்குலமும் பாவிகளே. இது கேட்பதற்கு கவலைக்கு ஏதுவாக இருந்தாலும் பவுல் அடியார் ஒரு நம்பிக்கைக்குரிய சத்தியத்தை நமக்கு முன்பாக வைக்கிறார். அவர் கூறுகிறதாவது, ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கும் ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. அந்த நீதிபரர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. யார் பரலோக பிதாவின் பூரண சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தவராய் எல்லா மனுக்குலத்தின் பாவத்திற்காக தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்புக் கொடுத்து மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் வல்லமையோடு உயிர்த்தெழுந்தார். அவர் மேல் விசுவாசம் வைப்பதின் மூலமாக மனிதன் பாவ மன்னிப்பு பெற்று நீதிமானாக்கப்படுகிறான். பிரியமானவர்களே, பிறப்பிலிருந்து நாமும் பாவிகளே என்று ஏற்றுக்கொண்டு அவருடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் இருப்போமானால் நாமும் நீதிமான்களாக எண்ணப்படுவோம். அப்படி செய்யும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.